பத்தாம் வாதை தலைப்பிள்ளை சங்காரம். யாத்திராகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனம் வரை. தேவனாகிய கர்த்தர் நடுராத்திரியிலே எகிப்தியரை அதம் பண்ணினார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை மற்றும் எந்திரம் அரைக்கும் அடிமை பெண்ணின் தலைப்பிள்ளை வரைக்கும் அழித்ததுமல்லாமல் மிருக ஜீவன்கள் முதற்பேறானதையும் அந்த வாதையினால் அழித்தார். இந்த வாதையினாலே எகிப்தியர்கள் வழிபட்ட தெய்வங்கள் பொய்யானவை என்றும் அவைகள் ஆபத்துக்கு உதவாதவை என்றும் இஸ்ரவேலர்களின் யெகோவா மெய்யான தேவன் என்றும் கர்த்தர் நிரூபித்தார். நான் இந்த வசனங்களை வாசித்து தியானித்து கொண்டு இருக்கையில் அப்பொழுது ஆவியானவர் எனக்கு யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்தை வாசிக்க உணர்த்தினார். தேவன் எதை செய்தாலும் அதற்கு ஆழமான சரியான காரணம் இருக்கும் என்று நான் நன்றாக உணர்ந்து கொண்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் ஒன்று ஏழு. இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்தது. யாத்திராகமம் ஒன்று பதிமூன்று. எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். யாத்திராகமம் ஒன்று பதினாறு. நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். யாத்திராகமம் ஒன்று பதினேழு. மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள். யாத்திராகமம் ஒன்று இருபத்தி ரெண்டு. அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் நதியில் போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். இஸ்ரவேல் மக்கள் ஏற்கனவே கொடுமையினாலும் மிகுந்த வேதனையினாலும் இருந்திருப்பார்கள். அடிமைத்தனம் வாழ்க்கை என்றால் எவ்வளவு கொடுமையாக இருக்கும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது பார்வோன் அவர்களுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாம் நதியிலே போட சொல்லி இஸ்ரவேல் மக்களுடைய இருதயம் எப்படி உடைந்து நொறுங்கி போயிருக்கும். அப்பொழுது ஒரு வசனம் என் உள்ளத்தில் வந்தது, எதை விதைக்கிறார்களோ அதை அறுப்பார்கள் என்று. யாத்திராகமம் பதினொன்று நான்கிலிருந்து ஐந்து. அப்பொழுது மோசே, கர்த்தர் நடுராத்திரியிலே நான் எகிப்தின் மத்தியில் புறப்பட்டு போவேன். அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் எந்திரம் அரைக்கும் அடிமை பெண்ணுடைய தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கிற முதற்பேரானதும் மிருக ஜீவன்களின் தலையீற்றனைத்தும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொன்னதுமின்றி.
யாத்திராகமம் பதினொன்று ஆறு. அதனால் எகிப்து தேசம் எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலும் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும். யாத்திராகமம் பதினொன்று ஏழு. ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் பண்ணுகின்ற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை. ஒன்பது வாதைகளில் தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார். ஆனால் இந்த பத்தாவது வாதையில் மாத்திரம் இஸ்ரவேலர்களுடைய கீழ்ப்படிதல் நிச்சயம் இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி மோசே பார்வோனை விட்டு போன பின்பு இஸ்ரவேலருக்கு பஸ்காவை அறிவித்து அவர்கள் பஸ்காவை ஆசாரித்த பின்பு நடந்தது. யாத்திராகமம் பதினொன்று நான்கிலிருந்து எட்டு வசனம். மோசே பார்வோனுக்கு கொடுத்த இறுதி எச்சரிப்பு இது. மோசே கூறுவது நிச்சயம் நடக்கும் என்று அதுவரை நடந்த நிகழ்ச்சிகளால் பார்வோன் அறிந்திருந்தார். எனவே இப்பொழுது மோசே கூறுவது போன்று தன் மூத்த மகனும் எகிப்தியரின் வீடுகளில் உள்ள அனைத்து மூத்த மகன்களும் மரணம் அடையப் போவதை பார்வோன் அறிந்திருந்தார். ஐந்து நாட்கள் இடைவெளியில் அவர் சிந்தித்து செயலாற்றவில்லை. தனது மகன் மரணத்தினின்று காப்பாற்றுவதற்காகவாவது இஸ்ரவேலரை போக அனுமதித்திருக்க வேண்டும். தனது மூத்த மகனின், அனைத்து எகிப்தியரின் மூத்த மகன்களின், அவர்கள் விலங்குகளின் தலையீற்றுகளின் மரணத்திற்கு பார்வோனே பொறுப்பு. யாத்திராகமம் பதினொன்று ஏழு. இதில் இரு அற்புதங்கள் அடங்கியுள்ளன. சாவு ஏற்படும்போது நாய்கள் ஊளையிடுவது யாவரும் அறிந்ததே. எகிப்தின் எல்லையில் சாவு நடந்தபோது எவ்வளவு நாய்கள் ஊளையிட்டும் சத்தம் கொண்டிருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இஸ்ரவேல் யாவரும் சாகவில்லை என்பதை அவர்கள் இருந்த பகுதியில் நாய்கள் சத்தம் இல்லை. மேலும் பல லட்சக்கணக்கான மக்கள் இரவில் செல்லும்போது நாய்கள் குரைக்காமல் மெல்லனமாக இருக்கும்படி செய்த தேவனின் செயல் அற்புதமாகும். நாய்களையும் எகிப்திய தெய்வங்களாக வழிபட்டனர். அனுபிஸ் என்ற அவர்களின் நகரம் ஒன்றில் நாய் தெய்வத்திற்கென்று இருந்த கோயிலில் நாய்களுக்கு சிறப்பாக உணவு கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த பத்தாவது வாதையானது எகிப்தியர்கள் வணங்கிய அனைத்து தெய்வங்களுக்கும் எதிரானதாகும்.
யாத்திராகமம் பதினொன்று எட்டு. அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகிய இவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வந்து பணிந்து நீயும் உன்னை பின்பற்றினவர்கள் யாவரும் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லுவார்கள். அதன் பின்பு புறப்பட்டு போவேன் என்று சொல்லி உக்கிரமான கோபத்தோடு பார்வோனை விட்டு புறப்பட்டான். மிகவும் சாந்தமானவன் என்று கர்த்தரால் கருதப்பட்ட மோசே நியாயமான காரியத்திற்காக கோபமடைந்தார். தீமைகளையும் ஏமாற்றுதலையும் எதிர்த்து கோபப்பட வேண்டிய கட்டாயம் நமக்கு வரும்போது கோபமடைதல் தவறு அல்ல. கண்டித்து உணர்த்துதல் தவறு அல்ல. யாத்திராகமம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்து. கர்த்தர் மோசேயை நோக்கி, எகிப்து தேசத்தில் என் அற்புதங்களை அநேகமாகும்படி பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார். மோசேயும் ஆரோனும் இந்த அற்புதங்களை எல்லாம் பார்வோனுக்கு முன்பாக செய்தார்கள். கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினதினால் அவன் இஸ்ரவேல் புத்திரரை தன் தேசத்திலிருந்து போகவிடவில்லை. யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று. பஸ்கா பண்டிகையை ஆண்டுதோறும் கொண்டாடும்படி இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கூறினார். கர்த்தருடைய பந்தியின் முன் நிழலானது பஸ்கா. யாத்திராகமம் பனிரெண்டு ரெண்டிலிருந்து ஆறு. கடைசி வாதை அறிவிக்கப்பட்டதிலிருந்து அது நிறைவேறுவதற்கு குறைந்தது ஐந்து நாட்கள் இருந்தன. யாத்திராகமம் பனிரெண்டு ஐந்து. பழுதற்ற பஸ்கா ஆட்டுக்குட்டி நமக்காக கொல்லப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளம். ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழு எட்டு. பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்ட வீட்டில் உள்ளவர்களுக்கு மரணத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்தது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்பட்டவர்கள், இரத்தத்தினால் பாவம் கழுவப்பட்டவர்கள் இரண்டாம் மரணமாகிய நரகத்தில் தள்ளப்படுவதிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்வார்கள். யாத்திராகமம் பனிரெண்டு பதிமூன்று. இரத்தம் பூசுதல் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததை காண்பிக்கிறது. யாத்திராகமம் பனிரெண்டு இருபத்தி மூன்று. சங்காரக்காரன் வேறு, கர்த்தர் வேறு. யாத்திராகமம் பனிரெண்டு இருபத்தொன்பது முப்பது. ஒரு நாட்டின் பட்டத்து இளவரசன் மரணம் அடைந்தால் அந்த நாட்டில் பெரிய துக்கம் உண்டாகும். ஒவ்வொரு செல்வந்தரின் வாரிசும் ஒவ்வொரு ஏழையின் மூத்த மகனும் மரணம் அடைந்தால் நாட்டின் நிலை எப்படி இருந்திருக்கும்? வைத்தியர்களை நாடி ஓடினார்கள். வைத்தியர் வீட்டிலும் சாவு இருந்ததை கண்டனர். அவர்களுடைய நிலையை சற்று சிந்தித்து பாருங்கள்.
யாத்திராகமம் பன்னிரெண்டு முப்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று. அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் இராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை. இராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். யாத்திராகமம் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று. நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதிங்கள். எகிப்தியர் நாங்கள் எல்லோரும் சாகின்றோம் என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.